ஏன்னா வந்து 3 வருஷத்தில் இப்போ தான் நம்மளுக்கு கறியே வந்திருக்கு. பார்த்துக்கோங்க, இந்த இருக்கு பாருங்க.
அதுக்கு முந்தின வருஷம் போய் வாங்க போயிருந்தேன். அதுக்கு முந்தின வருஷம் எங்கே போய் வாங்க போனோம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ்,
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பெருநாள் தொழுகை வந்து தொழுதாச்சு. தொழுதுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா நாளைக்கு எல்லாருமே நீங்கள் இந்தியாவில் வந்து பெருநாள் தொழுகை வந்து தொழுவீங்க. நாளைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈத் முபாரக், அட்வான்ஸ் ஈத் முபாரக் வாழ்த்துக்கள். அது சொல்லு சொல்லு சொல்லு.
போக நம்ம சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொழுதுட்டு வெளியே வந்தாச்சா, இனிமேல் தான் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வந்து என்னென்னா என்ன சொல்கிறது, ஆமாம், இப்போ காலைல போய் என்ன சாப்பாடு இருக்குது, என்னம்மா சாப்பாடு இன்றைக்கி ஸ்பெஷல்?
காலையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பரோட்டா.
இன்றைக்கி பரோட்டாவா? இன்றைக்கி
ஆமாம், பரோட்டா, சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி, சேமியா தான் ஸ்வீட்டு.
இனிப்பு என்ன இருக்குது? இனிப்பு கல்ல சேமியா இருக்குன்னு சொல்கிறாப்புல, ஸ்வீட் இருக்குறாப்புல.
ஆமாம்,
நம்ம வீட்டில் போயிட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ என்ன வச்சுருக்க கையில்?
அது போக இங்கே கொடுத்தாங்க பள்ளிவாசலில் எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க ஒரு இது கிஃப்ட்டு. சின்ன பிள்ளைங்களுக்கு ஃபுல்லுமே கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆமாம், எனக்கும் தந்தாங்க.
சின்ன பிள்ளைங்க தானே கொடுக்கணும், உனக்கு ஏன் கொடுத்தாங்க?
நானும் சின்ன பிள்ளை தானே.
அப்படியா? சரி சரி சரி.
இந்த பாருங்க பொரி, அப்புறம் ஒரு பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஜெல்லி மிட்டாய்,
அது சரி அது சரி. எல்லாம் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது. அது சரி.
ஒரு ஜெல்லி, அப்புறம் இந்த மிட்டாய், ஜெம்ஸ் மிட்டாய், இதே மாதிரி போட்டு ஒரு பேக் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க.
இன்ஷா அல்லாஹ். என்னது ஜேம்ஸ் மிட்டாயா? சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கிளம்பி நடந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குது பள்ளிவாசல். காரை எடுத்துகிட்டு தான் எப்பவும் வருவாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொழுகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நடந்தே போயாச்சு. ஏன்னா 5:30க்கு 5:20க்கு தொழுக ஆரம்பித்தாங்க இங்கே. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6:30.
ஆமாம், மணி வந்து எத்தனை தெரியுமா?
இவ்வளோ நேரம் நின்று அங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோமா, நேரம் ஆகிட்டு.
ஆமாம், மணி 6:16 ஆயிடுச்சு.
நம்ம போய் தான் நம்ம வந்து டியூட்டி ஸ்டார்ட் பண்ணணும்.
ம் ம் இன்னைக்கு லீவு கிடையாதா இன்னைக்கு உங்களுக்கு பக்ரீத்து?
காலையில் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு லீவு கொடுத்துட்டாலும் லீவுலாம் கொடுக்க மாட்டாங்க இங்கே நம்ம வீட்டில்.
அது சரி. ஆமாம், ஏன்னா இப்போ போனால் தான் இப்போ ஆமாம் ரூம்குள்ளே போனால் தான் தெரியும் அடுத்தாப்புல எதுவும் வேலை வச்சுருக்காங்களா இல்லை நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல மத்தியானம் சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணலாமா அப்படிங்கிறது உள்ளே போனால் தெரியும்.
நம்ம இஷ்டத்துக்கு வேணுன்னா கடை கடைக்கு எதுவும் போனால் போய்க்கலாம், அவ்வளோதான்.
நம்ம வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம வண்டி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல இங்கேருந்து அவ்வளோ தூரத்தில். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ரூமுக்குள்ளே போயிட்டு நான் காலைல என்ன சாப்பாடு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பக்ரீத் பெருநாள் அப்படிங்கிறனால நம்மளுக்கு வந்து இனிப்பு வந்து ரெடி பண்ணியிருக்காப்புல. இது வந்து எப்போவுமே, அதாவது ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் எப்படின்னா ஃபஸ்ட்டு சாப்பாடு வந்து இனிப்பு தான். இந்த பாருங்கள், இந்த இனிப்பு தான் எப்போவுமே செய்வாப்புல. நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். பால், முந்திரி, கிறிஸ்மஸ் பழம், அப்புறம் வாழைப்பழம், பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு சேமியா எல்லாம் போட்டு பால் ஊற்றி ரெடி பண்ணுவாப்பில். இதுதான் நமக்கு வந்து காலைல முதல் சாப்பாடு. இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன சாப்பாடுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓனர் வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்புனாங்க. லொக்கேஷன் அனுப்பி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குர்பான் கொடுத்த கறி வந்து அங்கே வந்திருக்கு, அதை போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஊரே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பக்ரீத்துக்கு வந்து நம்ம ஊரில் என்ன செய்வோம்னா குர்பானை வந்து நம்ம வீட்டில் வச்சு கொடுப்போம். நம்ம வீட்டில் வச்சு கொடுப்போம். யார் நம்ம கொடுக்க போகிறோமோ அவங்க தான் அறுப்பாங்க. சரியா? இப்போ நான் கொடுக்குறேன்னா நான் அறுப்பேன். இப்போ வீட்டில் வேறு யாராவது கொடுக்கணும்னா அவங்க தான் அறுக்கணும். சரியா? ஆனால் இங்கே வந்து எப்படின்னு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஓனர் இருக்காங்கன்னா ஓனர், அவங்க அண்ணன் தம்பி, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ எங்கள் ஓனர் கொடுக்காங்கன்னா அவங்க பேர் எல்லாம் எழுதி என்ன செய்வாங்கன்னா ஒரு இடத்துக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதாவது ஆடு அறுக்கிற இடத்துக்கு அனுப்பி விட்றாங்க. அங்கே அனுப்பி விட்டு அங்கே அறுத்து என்ன செய்கிறாங்கன்னா மொத்தமாக ஒரே, அதாவது ஒரு வீட்டுக்கு வந்துடுது. எல்லாரும் கறியுமே பார்த்திங்கன்னா ஒரே வீட்டுக்கு வந்துடுது. அதை போய் இப்போ நம்ம யார் யார் நம்ம கொடுத்துருக்கோமோ இப்போ அவங்க போய் அவங்க அந்த வீட்டில் போய் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்துக்கணும். ஓகே, இப்போ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி இவங்க வந்து இது குர்பான் கொடுத்துருக்காங்களா, இப்போ கறி வந்து இந்த ஒரு வீட்டுக்கு வந்திருக்கு, இந்த வீட்டில் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டு இப்போ அந்த கறியை நம்ம போய் வாங்குறக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டு உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். போன வருஷம் என்னென்னா நம்ம வந்து ஊருக்கு போயிட்டோம். அதாவது போன வருஷம் பக்ரீத்துக்கு வந்து நம்ம ஊருக்கு போயிட்டோம் அப்படிங்கனால நம்ம போய் வாங்கலை. அதுக்கு முந்தின வருஷம் போய் வாங்க போயிருந்தேன். அதுக்கு முந்தின வருஷம் எங்கே போய் வாங்க போனோம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துச்சு. எங்கள் ஓனரோட அப்பா வீட்டுக்கு வந்துருந்துச்சு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வர சொன்னாப்புல நான் போய் வாங்கிட்டு வந்தேன். அங்கே போய் வாங்கிட்டு வந்து அப்புறம் அதுக்கப்புறம் தான் நமக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கறியெலாம் நமக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. கொஞ்சம்னா ஆமாம் கொஞ்சமாக கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஹைலில் வந்து அப்படி கிடையாது. ஹைலில் நம்ம 5 வருஷம் வேலை பார்த்தோம்னு சொன்னோம் இல்லையா, அங்கே வந்து எப்படின்னா வீட்டில் வச்சு தான் அவங்க எங்கள் கஃபில் அங்கே உள்ள கஃபில் வந்து எப்படின்னா வீட்டில் வச்சு தான் ஆடு அறுப்பாங்க. 2 ஆடு வாங்கிட்டு வருவாங்க, வீட்டில் வச்சு அறுப்பாங்க. வீட்டில் வச்சு அறுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சப்பை அப்படி காலில் இருந்து லெக்கிலேருந்து அந்த சப்பை தொட வரைக்கும் ஒரு சப்பையை வந்து என்ன செய்வாங்கன்னா நமக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. நாங்கள் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை வாங்கி நம்ம என்ன செய்வோம்னா ஃபுல்லாக இது பண்ணி அதை ஒன்று போல் வெட்டி வெட்டி நம்ம பாக்கெட் போட்டு வச்சுருவோம். நம்ம தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். இங்கே வந்து அந்தளவுக்குலாம் கறி கிடைக்காது. இங்கே வந்து கொஞ்சமாக கறி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த லெஃப்ட் சைடில் வருது பாருங்கள் இந்த வீடு. அந்த வீடு தான் நம்ம வந்திருக்கோம். வீட்டு பக்கத்தில் வந்தாச்சா, நம்ம போயிட்டு கறி வாங்கிட்டு உங்களுக்கு நான் திருப்பி கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி வந்திருக்கு ஒரு வழியாக. இந்த இடத்துல இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வரும். மொத்தம் 4 பாக்ஸ். இங்கே ஒரு 2 பாக்ஸ் இருக்கா, இந்த இடத்துல ஒரு 2 பாக்ஸ், கீழே ஒரு பாக்ஸு, மேலே ஒரு பாக்ஸ். ஓகே, மொத்தம் 4 பாக்ஸில் வந்திருக்கு. ஆனால் எங்கள் ஓனர் சொன்னார் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் தான் சொன்னார். 4 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அநேகமாக இதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. ஒரு வேளை அநேகமாக வேறு எதுவும் வீட்டுக்கு நம்மள்ட்ட கொடுத்து விட்றாங்கன்னு தெரில. பார்ப்போம். இதுவே வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்தாப்புல ஓனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கறியை கொண்டு போய் கொடுத்தோம். கறியை கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ அப்துலுக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேக் வந்திருக்கிறோம்.
எப்போவுமே காலையிலேயே எந்திரிக்க மாட்டான், எனக்கு என்னன்னு தெரில. அதான் சொல்கிறோம்ல, வேலைகள் வந்தால் நமக்கு மொத்தமாக வரும் வேலைகள். அப்படி இல்லை வேலையிலே வராது, சும்மா இருப்போம். இது என்ன பூட்டி கிடக்கா? மேக்டொனால்ட்ஸ் பூட்டியில் கிடக்கு. பூட்டலையா? அங்கேருந்து பார்க்கும்போது பூட்டி இருந்த மாதிரி இருந்துச்சு, பூட்டில் திறந்தான் இருக்குது. சரி, அப்போ நம்ம டிரைவ் தூரில் என்ன வாங்கிட்டு போயிருமா? அத்துலுக்கு நம்ம சாப்பாடு வாங்கிட்டோம். அவனுக்கு நாகட்ஸும் பெப்சியும் வாங்கியிருக்கு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கமே கிடையாது. நேற்று நைட்லாம் சரியான இப்போ எனக்கு கண்ணை கட்டிட்டு வருது, அந்த அளவுக்கு தூக்கம் இருக்குது. என்ன காரணம்னா, மேடத்தை கூப்பிட்டு வெளியே போயிருந்தோமா, வெளியே போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் 2 மணி, ஆமாம் 2 மணி இருக்கும். ஆமாம் இல்லை 1:30 மணி, 1:30 மணிக்கு வந்தேன். 1:30 மணிக்கு வந்து அப்புறம் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2 மணி ஆயிடுச்சு. 2 மணிக்கு படுத்துட்டு 3 மணிக்கு எழுந்திரிச்சிருக்கு. ஏன்னா 1 மணி நேரம் தான் கரெக்டாக. 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு திருப்பி சுப தொழுகைக்கு போயிருக்கு. அப்படி நம்ம இதுக்கு நம்ம என்னது பெருநாள் தொழுகைக்கு போயிருக்கு. பெருநாள் தொழுகைக்கு போயிட்டு அப்படி வந்ததோடு பார்த்தீங்கன்னா வேலை ஆரம்பிச்சாச்சு. ஓனர் அங்கிட்டு இங்கிட்டு அந்த கறி வாங்க சொன்னார், கறி வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த பையன் சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கான். இப்போ இவனுக்கு வாங்கி சாப்பாடு வாங்கி கொடுத்து நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் என்ன வேலைகள் வருது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்த்துவாங்க. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லையா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அப்போ ரெஸ்ட் எடுக்காதனால அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. நல்லா ரெஸ்ட் கிடைக்காதுன்னு பார்ப்போம். இந்த பையனுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு ரெஸ்ட் கிடைக்காதுன்னு பார்ப்போம். அது போக நம்ம கொஞ்ச நேரம் இன்னும் இப்போவுமே பார்த்தீங்கன்னா மணி 10 ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் வேணால் படுக்கலாம். ஒரு 10ன்னா ஒரு இப்போவும் ஒரு மணி நேரம் தான் தூக்கம் கிடைக்கும். அதுக்காரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு லோகருக்கு எந்திக்கணும். இன்றைக்கி சும்மா இல்லை, லோகருக்கு எந்திரிச்சு ரெடியாகி போகணும். அதனால் இன்னைக்கு இப்போ மத்தியானமும் தூக்கம் கிடைக்காது. இன்ஷால்லா போயிட்டு வந்து லோகருக்கெலாம் போயிட்டு ஜும்மாக்கெலாம் போயிட்டு வந்து ரெஸ்ட்டு கிடைக்குதா என்ன, இல்லை வேறு எதுவும் வேலை ரெடியாக வச்சுருக்காங்களா, இல்லை அது கூட கிடைக்குதா இல்லையான்னு தெரில. வீட்டுக்கு போனாலும் தெரியும். நம்ம வீட்டு பக்கத்தில் வந்துட்டோம். வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து காலைல சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அல்பைக்கில் வந்து நைட்டு வந்து அல்பைக்கில் நேகட்ஸ் நம்ம வாங்கி வச்சுருந்தோம். அதை மறந்தாச்சு. நேற்று நைட்டு வாங்கி வச்சுருந்தது வந்து மறந்துட்டேன் மற்றவங்க. அப்போ இன்றைக்கி நம்ம இந்த பையனுக்கு நாகட்ஸ் வாங்கிட்டு வந்தோமா, அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ அவனுக்கு கொண்டு வந்து அவனுக்கு வந்து மேக்கில் வாங்கிட்டு இருந்தோம், மெக்டொனால்ட்ஸில் போய் இருந்தோம்ல நாகட்ஸு, அவனுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வாங்கி வச்சதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
7 பீஸு, அதில் 3 பீஸு சாப்பிட்டோம்.
ஆமாம், 7 பீஸில் 3 பீஸ் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு வீடியோ பிடிக்கல அப்படின்னு சொல்லி. அதனால தான் இப்போ வீடியோ பிடிக்கிறேன். பார்த்தீங்களா நேகட்ஸு, அதுக்கு வந்து ஸ்பைசி அந்த மைனஸ் மாதிரி இருக்குது. அது போக கூட 2 கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பன்னு கொடுத்துருக்காங்க.
கெச்சப்
இது கிட்சப், என்ன கிட்சப் இது பன்னு.
இது மைனஸ் தான்.
ஆமாம், இது மைனஸ்ஸு.
இது வேறு ஹோட்டலில் உள்ளது.
ஆமாம், இது வந்து பன்னு. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜூஸு, அதாவது மிக்சர் ஃப்ரூட்டு அல்மராயில். இந்த நாகட்ஸை சாப்பிட்டுட்டு இந்த ஜூஸ் குடிச்சிடலாம், காலைல டிஃபன் முடிஞ்சிடும். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் என்ன சாப்பிட்லான்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஓனர் வந்து குர்பானி கறி, அதாவது இன்றைக்கி பக்ரீத் பார்த்தீங்கன்னா ஆடு அறுத்து 4 பெட்டியில் இருந்துச்சு. ஆனால் யாருக்குள்ளும் தெரியல. 4 பெட்டியில் வந்ததில் 2 பெட்டி போய் நம்ம மிஷினில் கொடுத்து போய் வெட்டிட்டு வந்தோம். அதுக்கு முன்னாடியே எனக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது காலையிலேயே மெசேஜ் போட்டேன் நான் ஓனருக்கு. ஏன்னா வந்து 3 வருஷத்தில் இப்போ தான் நம்மளுக்கு கறியே வந்திருக்கு. பார்த்துக்கோங்க, இந்த இருக்கு பாருங்க. இதுவும் கொடுத்துருக்காங்க. இதை கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணிவிட்டு அங்கே உள்ளே கொண்டு போய் நம்ம வச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கிலோ இருக்காது, கூட இருக்குண்ணா.
எவ்வளோ வரும் அது வெயிட்டு? ஒரு கிலோ கூட தான் இருக்கும். கூட தான் இருக்கும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஓனர் யாரும் கொடுத்தாங்களா என்னென்னு நம்ம சவுதியில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு
எப்படியும் ஒரு எப்படி 2 கிலோ வரும். 2 கிலோ.
சொல்லுங்கள், கமெண்டில் தெரியப்படுத்துங்க எனக்கு. பக்ரீத்துக்கு யார் யாரெல்லாம் கறி வாங்குனீங்க, ஓனர் கொடுத்தாங்க கொடுக்கலன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எல்லாருக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இனிமேல் தான் பிரியாணியே பொங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணலை. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா சரியான வேலை வேறு, அடுப்பாக வேறு இருந்தது. அதனால் படுத்து தூங்கியாச்சு. தூங்கிட்டு இப்போ நைட்டு சாப்பாடு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது போக ஏற்கனவே நம்ம வீட்டில் ரொட்டி இருந்துச்சு. அந்த ரொட்டியை தான் வச்சு சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். நல்லா ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுத்தாச்சு. வீட்டுக்குள்ளேயும் அவ்வளோ வேலைகள் இல்லை. ஏன்னா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு பேசாமல் இருந்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து இப்போ பரோட்டாலாம் ரெடி பண்ணிட்டேன், பொரிச்ச பரோட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு. அன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த மட்டன் குழம்பு வச்சுருக்கோம். சிக்கன் கிரேவி, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் வெங்காயம், இதை வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதான். அது போக இடியாப்பமும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட. பக்ரீத் எப்படி போச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அடுத்தது வேலைகள் எதுவும் வரல, நம்ம படுக்க வேண்டியதான். வேலைகள்லாம் முடிஞ்சுது. அது போக வீடியோவில் எதுவும் குற்றம் குறைகள் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சவுதியில் எந்த அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் தெரியப்படுத்துவோம். எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.